மாறன் வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து கோயில் வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த கார்டன் ஸ்பேஸில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப வீரா, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான நாள் தெரியுமா, இன்றைக்கி உங்கள் அம்மாவை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்க போல இருக்குது. ஆமாம், எனக்கு விபூதியெல்லாம் வச்சு விட்டு ஊதி விட்டல, இது எல்லாம் எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் நீயும் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம மாறன். இப்போல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்து மாறிட்ட தெரியுமா, ஏன் கண்ணுக்கே அழகாக தெரியுறேன்னு வீரா வந்து பேசுகிறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ தான் இப்போ நிதானமாக இருக்கல்ல, எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கல்ல, அதனால எனக்கு ஒன்று ரொம்பவே பிடிச்சிருக்கு, கடவுளே என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறா. இதே மாதிரி நான் லவ்வை சொல்கிறப்பையும் இவ சிரிக்கணும், கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏ பிரசாதம் சாப்பிட போறியா? பிரசாதம் சாப்பிடும்போது இரு ஒரு நிமிஷம்னு சொல்லி தேங்காய் உடைச்சி பிரசாதம் சாப்பிடும்போது தேங்காவையும் ஒரு செல் வந்து கடிச்சு சாப்பிட்டான்னு வச்சுக்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அதே மாதிரி கடிச்சு சாப்பிட்றாங்க. வாவ் சூப்பராக இருக்குடா, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம்லாம் வச்சிருக்க போல இருக்கு, கூடிய சீக்கிரம் பாரு, இதை மட்டும் நிரந்தரமாக விட்டுட்டேன்னா உன்னை எல்லாருக்கும் பிடிக்கதான் செய்யும், எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, உனக்கு மட்டும் பிடிச்சா போதுங்கிற மாதிரி மாறன் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னது வீரா எங்கே இருக்கான்னு தெரில. ஒரு பக்கம் வீராவை நம்ம தப்பாக நினச்சிருந்தா என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஃபோன் அடிப்போம் வீராக்குன்னு சொல்லி கண்மணி வந்து வீராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கே இருக்க? இல்லை கடையில் வந்து பார்த்தா நீ இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, அதனால தான் ஃபோன் அடிச்சேங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. இல்லை ஃப்ரெண்டு கூட வெளில வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கோயிலில் ஒரு பெல் சவுண்ட் வந்து கேட்குது. கோயிலில் இருக்கீங்களா, இப்போ அந்த கோயிலுக்கு நான் வரேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு உடனே ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி சரி வா கிளம்பலாம், இன்னொரு ஸ்பாட் இருக்குது, அந்த ஸ்பாட்டுக்கு போனேன்னு வச்சுக்கேன் உனக்கு ரொம்பவே பிடிக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியான்னு சொல்கிறேன் சரின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷன்லேருந்து வேகமாக இன்னொரு லொக்கேஷன் வந்து மலை மேலே இருக்குது போல இருக்குது, அந்த லொக்கேஷனுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. போனோன்னே வாவ் சூப்பராக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து லைட்டாக ஸ்லிப் ஆகிற மாதிரி இவங்க வந்து பிடிக்கிற மாதிரியும் சூப்பராக ரெண்டு பேருக்குள்ளே பாண்டிங் வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். அப்புறம் மலையிலேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. கண்மணி ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்துல இருந்து இருக்காங்க. அந்த பொண்ணு யார் என்ன எதுன்னு நீங்கள் பார்க்காம விடக்கூடாதுன்னு சொல்லி ஆப்போசிட்டில் அப்படியே ஒளிஞ்சு ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படியிலேருந்து மாறன் வர்றது தெரியுது. மாறனுக்கு பக்கத்தில் இன்னொரு ஆளும் வந்து அதே மாதிரி இறங்கி வந்துகிட்டு இருக்கனால அவங்களுக்கு பின்னாடி தான் வீரா வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்னது யார் என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த ஒரு நபர் வந்து கரெக்டாக வந்து விலகுறாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற நேராக வந்து ஒரு ஆம்னி வண்டி வந்து நிற்கிது. ச்சே என்னடா அது ஆம்னி வண்டி நிற்கிது, யார் என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஆம்னி வண்டி கிளம்பிடுது. அப்பன்னு பார்த்து ஹெல்மெட் வந்து மாட்டிடுறாங்க. இது வீராவா இல்லையான்னு சந்தேகமாகவே இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து அண்ணா அந்த பைக் போகுதில்ல அவங்கள ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பைக்கையே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து ஹோலி பண்டிகையை சூப்பராக வந்து கொண்டாடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல பைக்கை வந்து நிப்பாட்டுறாங்க.
நீ என்ன பண்ணுறனா இந்த கலர் பொடியிலேருந்து என்னை வந்து காப்பாற்றணும் சரியா? ஏய் ஹோலினா உனக்கு பிடிக்கும் தானே? ஆமாம் பிடிக்கும் தான், ஆனால் இன்றைக்கி வேணாம், நான் அப்படி தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பூந்து பூந்து வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. கடவுளே இன்றைக்கி எப்படி இருந்தாலும் என்னோடய லவ் வந்து சொல்ல போகிறேன், வீரா வந்து ஏற்றுக்கணும், நீங்கள் தான் ஏதாவது வந்து உதவி பண்ணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் ஆட்டோ நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு காசை கொடுத்து அமுச்சு வச்சுட்டு யார் என்ன ஏதுன்னு தெரியவே இல்லையே, எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணோட முகத்தை பார்க்காம விடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கனால ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம மாறனும் வீராவும். நீயும் வந்து சிரிச்ச முகமாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல, அடிக்கடி உனக்கு அந்த கோயில் போக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் அதுதான் என்னோடய ஃபேவரட் லொக்கேஷன், அம்மா வந்து இருக்கிறப்பெல்லாம் எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வள்ளி வந்து பேசுகிறாங்க அவங்க அண்ணன்ட்ட. அண்ணன் எப்போ பார்த்தாலும் அவனை பற்றி தப்பு தப்பாக பேசாதவன் டோட்டலாக மாறிட்டான், 3 நாள் நிதானமாக இருக்கான், சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் அதுக்குன்னு அவன் திருந்திட்டான்னு நினைக்காத, 3 நாளைக்கு சேர்த்து வச்சு பண்ணிட்டு வரதான் போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன், உன் பையன் திருந்திட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வள்ளி. அவன் திருந்த போகிறானா, அவன் பொறுப்பாக வந்து கிடையாது, டெய்லியும் வந்து லீவு போடாமல் வந்து வந்துக்கிட்டு இருந்தான், இப்போ கடைக்கும் லீவு போட ஆரம்பிச்சிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தானே வெளியில் போவான், அவனை பற்றி உனக்கு தெரியாதா? நீ ஓவராக வந்து செல்லம் கொடுக்கறனால தான் அவன் வந்து இப்படி வந்து இருந்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு வரட்டும், அவனை நான் சும்மா விட மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன். அண்ணன் நீ உன் பையனை திருத்தணும்னு நினைக்கிறியா இல்லை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறியா? அவன் நல்லது செஞ்சாலும் திட்டுற, கெட்டது செஞ்சாலும் திட்டுறேன், அவன் டோட்டலாக திருந்திட்டான், எனக்கு அது போதும், நான் நிம்மதியாக வந்து அவனை பற்றி யோசிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, அவனுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமையதான் போகுது, கனவு கோட்டை கட்டலாம், அதுக்கு நீ இப்படியா? சரி நீ என்னமோ சொல்லிகிட்டு இருக்க, பார்த்துக்க, அவன் மட்டும் ஏதாவது திருப்பி தப்பு பண்ணால் நான் வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன்னு ஒரு பக்கம் கண்ணா அப்படின்னா திட்டிட்டு ராமச்சந்திரன் மட்டுங்க போகிறாங்க கடைக்கு. யார் இந்த பொண்ணுன்னு தெரியலையே, கூட்டத்தில் வந்து மிஸ் பண்ணிட்டோமோ, ச்சே என்னடா அது இப்படி ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டோன்னு சொல்லி ஒரு 10 அடி தாண்டி ஒரு சந்து இருக்குது, அதில் என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து 10 அடி பின்னாடி தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதில் எப்படி போனாங்கன்னே தெரியலையே, இந்த வாட்டி கோட்டை விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ எனக்காக எப்போதும் இதே மாதிரி வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவியான்னு சொல்லி காதலியே வந்து இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன். இதை கேட்டோன்னு வந்து அவ்வளோதானே பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி தான் நம்ம வீரா வந்து சொல்லலான்ட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிரிச்ச முகமாக இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம கண்மணி வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து நின்றுட்டே இருக்காங்க. அச்சச்சோ மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பையன் வந்து கலர் பொடியோட வந்து ஒளிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படியே வந்து வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா கையில் வச்சிருக்க? அக்கா இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்கள் ட்ரெஸ் மட்டும் பொடியே இல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபேஸ்லலாம் அப்பி விட்றாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து வீரா வந்து அந்த சந்துலேருந்து வெளில வராங்க. நம்ம கண்மணி வந்து தெள்ள தெளிவாக பார்த்துட்டாங்க. அச்சச்சோ மாறன் லவ் பண்ணுற பொண்ணு வந்து வீரா தானா, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே கடவுளேங்கிற மாதிரி தலையில் அடிச்சுக்காத குறைய வந்து அந்த இடத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா நான் எப்படி இவனை ஏதாவது ஒன்றும் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதே, இவனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளேயே போனேன். என் தங்கச்சியோட ஹஸ்பண்டுனா என் தங்கச்சிக்காக வந்து இவனை நான் எதுவுமே வந்து பழி வாங்க முடியாதா? அச்சச்சோ இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணனை அனுப்பிச்சி வச்சவனை நான் வந்து பத்திரமா அனுப்பிச்சி வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த வீட்டுக்கு போனேன். என்னடா அது இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி சோகத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என் கூட இருப்பியான்னு கேட்டேனே, நீ எதுக்கும் சொல்லவே இல்லையே பதில். என்னடா இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்கேன், உன் கூட தானடா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து நான் சொன்னது உனக்கு புரியல, நான் எப்போதும் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீயும் எப்போதும் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீ என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே கண்மணிக்கு ஆடி போயிடுச்சு. ஐயோ எப்படி இருந்தாலும் இவ சிரிச்ச முகமாக இருக்கா. ஒவ்வொரு சீனும் ஃப்ளாஷ்பேக் சீனாக வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. மாறனுக்கு ஏதாவது ஒன்றுனா வீரா தான் வந்து நிற்கிறா. நம்ம குடும்பத்தில் யாருக்குமே வந்து மாறனை பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் வீராக்கு மட்டும் எல்லாமே தெரியுது. அப்போனா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க தான் நினைக்கிறேங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. வீரா வந்து காதலை வந்து கேட்டோன்னே செம்மையாக வந்து முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம வீரா. என்னடா அது, இவ வந்து காதலை கேட்டோன்னா சிரிப்பான்னு பார்த்தா என்ன இப்படி முறைச்சிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை அதுக்கப்புறமேட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவாளோங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. வீரா வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரில, ஆனால் கண்மணி வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினச்சிட்டு கோயிலுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. சாமி உனக்கே இது சரியா, எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை, நான் எதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே போனேன், நீங்களே வந்து சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன அந்த வீட்டுக்கு மருமகளாக நீ ஆக்குன? சரி அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு எது சரி எது தப்பு, நான் போன பாதை எல்லாமே கரெக்டு, என் வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்படாமல் நான் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து போனேன். எதுக்காக போனேன்னு உங்களுக்கே தெரியும். மாறனையும் அந்த குடும்பத்தையும் வந்து நான் எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்து எம்டி ஆக்கணும் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிங்க, எனக்கு இன்னும் ஒரு கஷ்டத்தை வந்து கொடுக்குறீங்க. இப்போ வீரா வந்து எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறா, என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. வீரா வந்துட்டானா என்னால் எதுவுமே செய்ய முடியாது. வீரா எப்படி மாறன் வந்து காதலிக்கிறா, அதுவும் எனக்கு டோட்டலாக வந்து ஒன்றுமே புரியல. இது மாதிரி கஷ்டத்தை வந்து எனக்கு கொடுத்துட்டியே, இது நியாயமா? இந்த கஷ்டத்தை நீ தான் வந்து தீர்த்து வைக்கணும். எனக்கு எதுவும் தெரியாது, வீராட்ட இதை பற்றி என்னால் பேசவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது. வீராவை எப்படி நான் சமாளிக்க போகிறேன்னு சுத்தமாக தெரிலன்னு சொல்லி கண்மணி வந்து ரொம்ப சோகமாக பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.